ஜாதகம் உண்மையா? இது உதாரணம். இந்த உதாரண ஜாதகம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம், லக்னத்தில் குரு உச்சம், சுக்கிரன் உச்சம். இந்த பாயிண்ட்டை புரிஞ்சுட்டிங்கன்னா ஈஸி. ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் 5, ஆட்சி உச்சம் ஈஸியாக கிடைக்கும். 5 கிரகங்கள் பெற்றிருந்து அதில் 3 கிரகங்களாவது கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் அரசன் போட் வாழ்வானாம். அரசனாக வாழ்றதுன்னு அதுக்கு ஒரு கதை சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா அரசன் எப்படி வாழ்வான்னு எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, கடக லக்னம், கடக லக்னத்துக்கு குரு உச்சம், சுக்கிரன் உச்சம், 10ல் சூரியன் உச்சம், செவ்வாய் ஆட்சி 5ல், 11ல் சந்திரன் உச்சம். ஸோ இந்த மாதிரி பிறந்த ஜாதகர் இவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஇ படிச்சுட்டு எனக்கு வேலை வேணான்னு சொல்லிட்டு பெங்களூரில் போய் நிறைய இந்த பசுமாட்டு கோமியம் இருக்கு இல்லையா, என்ன சொல்கிறாருன்னா, பால் பூரா கண்ணுக்குட்டிக்கே கொடுத்துருவோம் சார்ங்கிறார். ஆச்சரியமாகிட்டு, என்னங்க எல்லாம் பாலை விற்று வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் கோசாலையில் நாங்கள் வந்து பால் இருக்கு இல்லையா, எல்லாமே கண்ணுக்குட்டிக்கு தாங்க. சரி, இப்போ வருமானம் எப்படி என்னன்னு கேட்டால், கோமியம் விற்கிற காசுக்கு நாங்கள் பணக்காரன் ஆகிட்டு போயிடுவோம் சார். கோமியம் விற்று பணக்காரன் ஆகிருக்காரு.